சீனா அமெரிக்காவுக்கிடையில் அண்மை காலமாக வர்த்தகத்தை அடிப்படையாக கொண்டு பனிப்போர் நிலவியது. அமெரிக்கா விதித்த பாரிய வரிகளுக்கு சீனாவும் வரிகளின் ஊடாக பதிலடி வழங்கியதுடன் கனிம வளங்களை ஏற்றுமதி செய்வதை நிறுத்துவதற்கும் சீனா நடவடிக்கை எடுத்தது. இந்த நிலையை வர்த்தக பனிப்போர் என அனைவரும் குறிப்பிட்டனர். நிலவிய நெருக்கடியான காலகட்டத்தில் இன்று நடைபெற்ற சீன அமெரிக்க தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பில் இந்த நெருக்கடிக்கு தீர்வு கிட்டியதா? ஐந்து நாட்கள் விஜயத்தின் பின்னர் தென்கொரியாவின் பூசான் நகரின் விமானப்படை முகாமில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிற்கு இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. ஒரு மணித்தியாலமும் நாற்பது நிமிடங்களுக்கு இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெற்றது.
நீண்ட நாட்களுக்கு பின்னர் எனது நெருங்கிய நண்பருடன் இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தை முன்னெடுப்பதை நான் கௌரவமாக நினைக்கின்றேன்.
To be with a friend of mine, really for a long time now, if you think about it, the very, very distinguished and respected president of China.
நான் மிகவும் மதிக்கும் சீன ஜனாதிபதியே, பல கலந்துரையாடல்களை நாங்கள் எதிர்காலத்தில் முன்னெடுப்பதற்கு தயாராக உள்ளோம்.
And we will be having some discussions. I think we've already agreed to a lot of things, and uh, we'll agree to some more right now.
பல விடயங்களில் ஏற்கனவே இணக்கப்பாடுகளை எட்டியுள்ளோம்.
We will be having some discussions. I think we've already agreed to a lot of things, and uh, we'll agree to some more right now.
இந்த சந்தர்ப்பத்தில் மேலும் பல விடயங்களில் நாம் இணக்கப்பாட்டிற்கு வர முடியும்.
But uh, President Xi is a great leader, a great country, and I think we're gonna have a fantastic relationship for a long period of time.
ஜனாதிபதி சி சிறந்ததொரு நாட்டின் சிறந்த தலைவராவார். நீண்ட காலத்திற்கு நாம் ஒரு நல்ல உறவை பேண முடியும். இந்த சந்தர்ப்பத்தை உயர்ந்த கௌரவமாக பார்க்கின்றேன்.
And it's an honor to have you with us.
President Trump, it is a great pleasure for me as well to meet you, and it feels very warm meeting you again after many years.
ஜனாதிபதி ட்ரம்ப், உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் பதவியேற்ற பல வருடங்களுக்கு பின்னர் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Since your re-election, we have spoken on the phone three times, exchanged several letters, and stayed in close contact.
நாங்கள் மூன்று தடவைகள் தொலைபேசியில் பேசியுள்ளோம். நாங்கள் பல கடிதங்களை பரிமாற்றிக்கொண்டோம்.
And our joint guidance, China's relations have remained stable given our different national positions.
நெருங்கிய உறவை பேணி வந்துள்ளோம். எங்களின் ஒன்றிணைந்த வழிகாட்டலின் கீழ் சீனாவுடனான உறவுகள் ஸ்திரமாக உள்ளது.
We do not always see eye to eye with each other, and that is normal.
எங்கள் இலக்குகளில் உள்ள வேறுபாடுகளினால் நாங்கள் எப்பொழுதும் இணக்கப்பாட்டிற்கு வருவதில்லை. உலகின் இரண்டு முன்னணி பொருளாதாரங்களாக உள்ள எமக்கிடையில் சில மோதல்கள் ஏற்படுவது இயல்பானது.
Political leaders of the world can have frictions now and then. And in the face of winds, waves, and challenges, you and I, at the helm of China-U S relations, should stay the right course and ensure the steady sailing forward of the giant ship of China-U S relations.
இதுபோன்ற புயல்கள், சவால்களில் தலைமை பொறுப்பை கொண்ட நீங்களும் நானும் சீன அமெரிக்க உறவுகளின் இந்த கப்பலை முன்னோக்கி வழிநடத்த முறையாக செயற்பட வேண்டும். Make America great again என்ற உங்கள் தொலைநோக்குக்கு அமைய சீனாவும் அபிவிருத்தி அடையும் என நான் நம்புகின்றேன்.
I always believe that China's development goes hand in hand with your vision to make America great again.
இது இரு நாடுகளும் பரஸ்பர வெற்றியையும் அபிவிருத்தியையும் அடைய உதவும். பல ஆண்டுகளாக சீனாவும் அமெரிக்காவும் நல்ல பங்காளிகளாகவும் நண்பர்களாகவும் இருக்க வேண்டுமென்று நான் பகிரங்கமாக சொல்லி வருகிறேன்.
Countries are fully committed to help each other succeed and prosper. Over the years, I have stated in public many times that China and the United States should be partners and friends.
இது வரலாறு எமக்கு கற்பித்த பாடம். நிகழ்காலமும் அதனை எம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறது.
இந்த சந்திப்பின் பலனாக சீனா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பத்தேழு வீத வரியினை நாற்பத்தேழு வீதமாக குறைப்பதற்கு அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானத்திற்கு பதிலளிக்கும் வகையில் கனிம வளத்தினை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் சீனா இணக்கப்பாட்டுக்கு வந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சந்திப்பை நிறைவு செய்து அமெரிக்காவிற்கு திரும்பும் வழியில் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் விமானத்திற்குள் டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவித்தார்.
மீண்டும் அதிகளவில் சோயா போஞ்சியை சீனா வாங்குவதற்கு ஜனாதிபதி சி நேற்று அனுமதி அளித்தார். அதனை நான் பாராட்டுகின்றேன். நச்சு மருந்தான பென்டனைல் விநியோகிக்கும் வழிகளை தடுக்கவும் அவர் இணக்கம் தெரிவித்தார். பென்டனைனால் சீனா மீது அதிகளவாக இருபது வீத வரியை விதித்தேன். ஆனால் இன்று அவரது கருத்துக்களின் அடிப்படையில் நான் உடனடியாக அதன் வீதத்தை பத்து வீதம் குறைத்தேன். இந்த விடயத்தில் அவர் மிகவும் பயனுள்ள வேலையை செய்வார் என்று நான் நம்புகின்றேன். பெரியதொரு மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
அமெரிக்க சீன வர்த்தக போரில் கனிய வளங்கள் பிரதான விடயமாக மாறியுள்ளன. ஜனாதிபதி டிரம்பின் வரி கொள்கைக்கு பதிலளிக்கும் விதமாக பதினைந்து கனிம வளங்களின் ஏற்றுமதியை நிறுத்துவதற்கு சீனா தீர்மானித்தது. இந்த கனிம வளங்களில் எவை காணப்படுகின்றன? ஸ்காண்டியம், யட்ரியம், லந்தனம், caesium, praseodymium, neodymium, promethium, samarium, europium, gadolinium, terbium, dysprosium, holmium, erbium, thulium, ytterbium, lutetium ஆகும். ஸ்மார்ட் போன்கள் தொடக்கம் கார்கள், விண்கலம் வரையான பல்வேறு உற்பத்திக்கு இந்த கனிமங்கள் அவசியமாகும். உதாரணமாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் ஒன்றின் உருவாக்கத்திற்கு இந்த பொருட்களை கொண்ட சுமார் ஐநூறு கிலோகிராம் கனிம வளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சீனா தற்போது உலகின் முன்னணி கனிம வளங்களை உற்பத்தி செய்யும் நாடாகவே உள்ளது. சீன சந்தை அறுபத்தைந்து வீதமான கனிம வளங்களை கொண்டுள்ளது. சுரங்கம், சுற்றுச்சூழல் சேதத்தினால் இந்த கனிம வளங்களை பெறுவது எளிதான விடயமல்ல. இந்த கனிம வளங்களை சீனா நிறுத்தி வைத்தமையால் அமெரிக்காவின் உற்பத்தி செயற்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த சூழலில் சீன அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு இடையிலான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.